ஏழு நாட்கள் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் கேரளா, கர்நாடகாவில் மிக கனமழைக்கான வாய்ப்பு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்க கேட்கலாம். ஸ்ரீதர், இது தொடர்பான முழு விவரங்கள்.
தமிழ்நாட்டில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய மாவட்டங்களில் கனமழை என்பது பெய்து வருகிறது. தொடர்ச்சியாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய நீலகிரி, கோவை, திண்டுக்கல், திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு வந்த சூழலில் இன்றும் நாளையும் அதே போன்று தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக மஞ்சள் எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழு முதல் பதினோரு சென்டிமீட்டர் வரை மழை பொழிவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதால் மஞ்சள் எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தொடர்ந்து கேரளா, கர்நாடகாவிலும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடகாவில் இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கேரளாவிலும் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் அதற்கு அடுத்த மூன்று நாட்கள் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.